இப்போ நீங்கள் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா, வருஷம் முழுக்க தண்ணிக்கு குறையே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அருமையான மூணு ஏக்கர் வயல் நம்ம சேலுக்கு பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம உடுமலை பக்கத்தில் கல்லாபுரம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. கல்லாபுரம் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மெயினான படங்கள் நிறைய ஷூட்டிங் எடுத்து எடுத்திருந்தாங்க. இப்போ நிறைய எடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி லொக்கேஷன் பாருங்க, எவ்வளோ அழகான லொக்கேஷன் பாருங்க. நீங்கள் அழகாக ஒரு ரெஸ்டாரண்ட் டைப்பில் ஒரு வீடு கட்டிட்டு நீங்கள் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. பக்கத்துலேயே ஊரும் இருக்குது. தண்ணிக்கும் உங்களுக்கு இந்த வாய்க்காலில் வருஷம் முழுக்க தண்ணி போயிட்டே இருக்கும். தண்ணிக்கும் பிரச்சனை கிடையாது. ரோடும் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான ரோடு. ஊருக்கும் பக்கத்து ஊருக்குள்ளேருந்து அப்படியே நீங்கள் டேரெக்டாக வந்துடலாம். அந்த மாதிரி ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மண் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி. நிறைய வயல் வந்து உங்களுக்கு இந்த கரிசல் மண் தான் அதிகமாக வரும். இது நல்ல செம்மண் பூமி. நீங்கள் தென்னை மரங்கள் வேறு ஏதாச்சும் மரங்களை வச்சு ஃபார்ம் பண்ணுறதுக்கும் நல்ல ப்ராப்பர்ட்டி இது. பின்னாடி லொக்கேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஏன்னா மெயினாக இடத்த நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விட மனசு இருக்காது. அந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் கையில் இருக்கிற காசுக்கு நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணுறீங்க, இப்போ வாங்கி போடலாம், ஃபியூச்சர் க்ரோத்துக்கு ஆகட்டும்னு நினச்சாலும் சரி, இல்லை நம்ம இடத்த வாங்கி அழகாக ஒரு ரெசார்ட் டைப்பில் வீடு கட்டிட்டு வீக்கெண்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் இடத்த நேரில் பாருங்க. இடம் ஏரியா பிடிச்சது, நம்ம பட்ஜெட் வைஸாக செட் ஆகும்னு தோணுச்சுனாலும் நம்ம இவங்க சொல்கிற ரேட்டிலிருந்து முடிஞ்ச அளவு இன்னும் எவ்வளோ மேக்ஸிமம் அனுசரித்து பேசி தர முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.